அனைவருக்கும் வணக்கம். ஜன்சுராஜ் கட்சியோட தலைவர் பிரசாந்த் கிஷோர் தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் தனித்து தான் போட்டி போடும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. பீகாரில் ஜன்சுராஜ் கட்சி வந்து தனித்து தான் போட்டி போடும் அப்படின்னு அவர் சொன்னால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் தமிழ்நாட்டில் tvk வந்து தனித்து தான் போட்டி போடுவாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. கட்சியில் இவருக்கு என்ன பொறுப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுச் செயலாளரா, தலைவரா, இல்லை என்ன பொறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது. ஆனால் இவர் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஞாபகம் வருது. ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். 2016 தேர்தல் அப்படிங்கிறது யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஜெயலலிதா ரொம்ப நாள் கழிச்சு தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக ஒரே கட்சி ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ அந்த தேர்தலுக்கான அந்த பணிகள்லாம் செய்கிற வேலை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அப்போ ஜெயலலிதா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகவை நம்ம ஜெயிச்சிடலாம், எப்படியா இருந்தாலும் நம்ம தனித்து நின்னாலும் ஜெயிச்சிடலாம், ஆனால் திமுக வந்து ஒரு பலமான கூட்டணி மட்டும் அமைச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. குறிப்பாக வந்து 2011 அதிமுக கூட இருந்த விஜயகாந்த் வந்து திமுக கூட போய் சேர்ந்துடக்கூடாது, அப்படி சேர்ந்துட்டாருன்னா நம்ம தோத்துருவோம், ஆனால் அவர் சேரல அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறத உறுதியாக நம்புறாங்க. ஸோ என்ன பண்ணலாம், திமுக நிக்கட்டும் அதிமுக நிக்கட்டும், ஆனால் மற்ற கட்சிகள்லாம் திமுக கூட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி வைகோ கிட்ட இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்குது. என்ன அப்படின்னா, உங்க தலைமையில வந்து ஒரு கூட்டணி அமைங்க அப்படின்னு சொல்லி வைகோ வச்சுதான் அந்த காய் நகர்த்தல் அப்படிங்கிறது நடக்குது. ஜெயலலிதா மூவ் பண்ண ஒரு பெரிய நகர்வு அது. இல்லைன்னா 2016 ஆட்சி மாற்றமே வந்து அப்போவே திமுக ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. ஸோ வைகோ வச்சு மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறத ஒன்று உருவாக்குறாங்க. ஸோ அதுக்குள்ள ஒன்று ஒன்றா திருமாவளவனை கொண்டு வராங்க, கம்யூனிஸ்டை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி விஜயகாந்தையும் உள்ள கொண்டு வராங்க. ஸோ விஜயகாந்தை சிஎம் வேட்பாளராகவும் அந்த மக்கள் நல கூட்டணி அறிவிக்கிறாங்க. வைகோ வந்து அந்த கூட்டணிக்கு தலைவராக இருக்காரு. ஸோ ஜெயலலிதா போட்ட திட்டம் அப்படிங்கிறது நடக்குது. கடைசி வரைக்கும் காத்துட்டு இருந்தாங்க திமுக, விஜயகாந்த் வந்து நம்ம கிட்ட வந்து அலைன்ஸுக்கு வருவாரு, ஸோ நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஜெயலலிதா எடுத்த ஒரு பெரிய நகர்வு, ஒரு தந்திரமான ஒரு நகர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த நகர்வால ஜெயலலிதா 2016 திரும்ப ஆட்சிக்கு வராங்க. இந்த விஷயத்தை இப்போ என்னத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ பிரசாந்த் கிஷோர் செய்யக்கூடிய வேலைகள்லாம் பார்க்குறப்போ அப்படிதான் இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ இவர் வந்து தமிழக வெற்றி கழகம் தனிச்சு தான் போட்டி போடும் அப்படின்னு இவர் வந்து அறிவிக்கிறார்ல, கண்டிப்பா பின்னாடி இருக்கக்கூடிய விஜயவும் ஆதவ் அர்ஜுனாவையும் ஜான் ஆரோக்கியசாமி இல்ல புஸ்ஸி ஆனந்த் எல்லாருடைய மண்டையும் கழுவி தான் நீங்க தனிச்சு நின்னா நீங்க தான் ஸ்டாரு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை வந்து நானே வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வெளியிட்டிருப்பாரு. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஃபுல் இன்டர்வியூவும் இருக்கு. ஸோ அதுல என்ன பேச போறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம திரும்ப முழுசா ஒரு காணொலி பேச தான் போறோம். பட் இதை பார்க்குறப்போ திமுகவுக்கு 2021 திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்சார்ல, ஸோ அதே வேலையை தான் இப்போ திரும்ப பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கே செஞ்சிட்டு இருக்காரோ அப்படின்னு தோணுது. அவர் வந்து நாம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, டிவிகேவுக்கு வேலை செய்ய போறாரு, tvk வந்து ஆட்சியில் அமர்த்த போறாரு அப்படின்னு நாமெல்லாம் நம்பிட்டு இருக்கோம். பட் இவர் செய்யக்கூடிய இந்த அறிவிப்பு இருக்குல்ல, இதை பார்க்குறப்போ இவர் திமுகவுக்கு வேலை செய்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னா திமுக இப்போ ஒரு கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அந்த கூட்டணி உடையாம இருந்தாலே கண்டிப்பா அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எதிரில் இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாம் பிரிஞ்சு இருக்கணும், அது மட்டும்தான் திமுகவுக்கு தேவை. ஒரே ஒரு விஷயம் தான், எதிரிகள் ஒன்று சேர்ந்து சேராம இருந்துட்டாங்க அப்படின்னா 2026 திமுக திரும்ப ஜெயிப்பாங்க, உதயநிதி வந்து நம்ம சிஎம்மா பார்த்துடலாம். ஸோ அது திமுகவோட திட்டம். ஸோ திமுகவுக்கு என்ன தேவை? தமிழக வெற்றி கழகம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, அதிமுக கூட சேர்ந்துடக்கூடாது, நாம் தமிழர் தனியாக நிற்கணும். ஸோ இது எல்லாம் நடந்தா திரும்ப 2026 ஆட்சி அப்படிங்கிறது திமுகவுக்கு உறுதி அப்படிங்கிறத அவங்க நம்புறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு அசைன்மெண்டா பிரசாந்த் கிஷோர் வந்து நான் அதிமுகவையும் தமிழக வெற்றி கழகத்தையும் ஒன்று சேராம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அசைன்மெண்டா இதை எடுத்துக்கிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள வேலை செய்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது நமக்கு பார்க்கறதுக்கு தோணுது. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டார் வந்து கட்சி தொடங்கி ஒரே தேர்தலில் அந்த ஆட்சி பிடிக்கிறது, இந்த ஆசைலாம் அதிகப்படியான ஆசைன்னு சொல்ல முடியாது, அதுக்கு மேலே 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 ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். ஒரே தேர்தலில் நீங்கள் கட்சி தொடங்கி ரெண்டே வருஷத்துல ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் அரசியல் புரியாத இல்லை அரசியலை வந்து கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய யாரோ சொல்லக்கூடிய ஒரு யோசனை தானே தவிர அது பாசிபிளா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. அது விஜய்க்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் அவர் மாநாட்டிலேருந்து அதுக்கப்புறம் எங்கே பேசினாலும் திமுகவை திட்டினாரு, பிஜேபியே திட்டினாரு. ஆனால் எங்கேயுமே அதிமுக சம்பந்தமா ஒரு வார்த்தையை கூட அவர் விட்டதே கிடையாது. அவருக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு பலமா இருக்கும், நம்ம தனிச்சு நிற்கிறது சரியான முடிவா இருக்காது அப்படிங்கிறதுல விஜய் வந்து ரொம்ப நாளாவே கான்ஸ்டண்டா இருந்தாரு. சில பேர் அப்பப்போ அதிமுக கூட விஜய் கூட்டணி வைக்க போறார் அப்படிங்கிற செய்தி வந்தா கூட அதை ஒரு அறிக்கையா மறுப்பு தெரிவிப்பாங்களே தவிர ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டாங்க, இல்ல நாங்க அதிமுக கூட கூட்டணியே கிடையாது, தனிச்சு தான் நிற்போம் அப்படின்னு எங்கேயுமே தமிழக வெற்றி கழகம் சொன்னது கிடையாது. அதே மாதிரி அதிமுக சைட்ல இருந்து ஒரு ரெடியாக தான் இருந்தாங்க, ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. எப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து உள்ள வந்தாலும் நாங்கள் சேர்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போ பிரசாந்த் கிஷோர் அந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணி விடுற வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த வேலையால யாரு வந்து இங்க பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னா டிஎம்கேவா தான் ஆவாங்க. அதை நம்ம கிளியரா பார்த்தாவே தெரியும். டிஎம்கேவோட ஆசையை இங்க பிரசாந்த் கிஷோர் வந்து நிறைவேற்றிட்டு இருக்க மாதிரி தான் அவருடைய அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ வந்திருக்க அறிவிப்பை நான் பார்க்குறேன். நீங்க பார்த்தீங்க அப்படின்னாவும் புரியும். இப்போ திமுக என்னதான் 4 வருஷம் மோசமான ஆட்சி, நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நம்ம என்ன கதை சொன்னாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய அவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, பார்க்கறதுக்கு ஒரு இருக்காங்க, என்னதான் உள்ளுக்குள்ள சண்டை இருந்தாலும் கூட்டணிக்குள்ள இருக்காங்கல்ல. ஸோ அவங்க அப்படியே நீடிச்சு தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் தனிச்சு நின்னாங்க அப்படின்னா 2026 திரும்ப திமுக ஆட்சி கீழே தான் நம்ம வாழுற மாதிரி வரும். ஸோ அதுக்கான வேலையை விஜய்கிட்டயே பணம் வாங்கி திமுகவுக்கு வேலை செய்கிறாரா, இல்லை திமுக கிட்டையும் பணம் வாங்கி விஜய்கிட்டையும் பணம் வாங்கிக்கிட்டு Prashanth Kishore வந்து இந்த வேலையை செய்கிறாரா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இது போக அதிமுக கூட பிரசாந்த் கிஷோருக்கு வந்து நிறைய முரண் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்திலே ஒரு முறை வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து இதை மாதிரி அணுகி அணுகி பேசியிருக்காரு. இதை மாதிரி நான் வந்து ஸ்ட்ராட்டஜியா இருக்கேன், அப்போல்லாம் ஒரு டெவலப் ஆகிட்டு இருந்த டைம்ல நான் இருக்கேன், நான் இதை மாதிரி உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்லாம் பேசுறப்போ நமக்கு தான் ஜெயலலிதா அவர்களை பத்தி தெரியுமே, இவர் சொல்றதெல்லாம் ஜெயலலிதா கேட்கக்கூடியவங்க கிடையாது, அவங்க சொல்றதை நீ வேணா இவர் கேட்டு நடந்திருக்கலாம். பட் அந்த கமிட்மெண்ட் அப்படிங்கிறது அப்போ செட் ஆகலை, ஜெயலலிதா வந்து வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக, அதாவது 2021 திமுகவுக்கு வேலை செஞ்சதுக்கு அப்புறம் கூட அதிமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு பிராண்டிங் நடந்ததுல, ஒரு கேள்வி கேட்டு ஒரு பெரிய ப்ரொமோஷன் நடந்ததுல, அதுக்கு கூட ஐடியா கொடுத்தது பிரசாந்த் கிஷோர் தான் அப்படின்னு சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் அதிமுகவில் பயணிச்சார், தமிழக வெற்றி கழகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுகவில் பயணிச்சார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா ஏன் அதிமுகவில் தொடராம போனார் அப்படிங்கிறதுக்கு சில செய்தி வெளியாயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சில முரண்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ பிரசாந்த் கிஷோர் வந்து இதை தான் செய்யணும், நீங்க இவங்க கூட தான் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணணும், நாங்கள் சொல்றது தான் கேட்கணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன் போட்டிருக்காரு. பட் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த அளவுக்கு இறங்கி போற நபர் கிடையாது. இருந்திருந்தார் அப்படின்னா இந்த இடத்துக்கே அவர் வந்திருக்க முடியாது. ஸோ பிரசாந்த் கிஷோருக்கும் அதிமுகவுக்கும் இடையில ஒரு உரசல் ஏற்படுது. ஸோ அங்கிருந்து பிரிஞ்சு வந்து நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வேலை பார்க்குறேன் அப்படின்னு களத்தில் இறங்குறாரு. அந்த கோபத்துல தான் பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்தது இல்லை. ஸோ அந்த விழாவோட ஸ்டேஜில் ஏறினதுக்கு காரணம் கூட அதிமுக மேல இருந்த கோபத்துல தான் இவர் ஸ்டேஜில் ஏறினார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் இதுக்கு முன்னாடி 2021 திமுகவுக்கு வேலை பார்த்தார். ஆனால் அப்போ நீங்க எங்கேயுமே ஒரு ஸ்டேஜ்லேயே பார்க்க முடியாது. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கார் அப்படின்னா பின்னாடி இருந்து வேலை பார்ப்பாங்க, கட்சிக்கு பின்னாடி இருந்து வேலை பார்ப்பாங்களே தவிர ஸ்கிரீன்ல அவங்க எங்கேயுமே வரமாட்டாங்க. பட் தமிழக வெற்றி கழகத்தோட விழாவில் பிரசாந்த் கிஷோர் வந்தாரு. அது வந்து அதிமுக மேல இருந்த ஒரு கோபத்துல நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டேன், இனிமே உங்க கூட எப்படி நான் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாம இருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அதிமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குற மாதிரி அவர் அந்த ஸ்டேஜில் வந்தாரு. ஸோ இதை ஓவராலா நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்குறப்போ ஒன்று, பிரசாந்த் கிஷோருக்கு அதிமுகவை பழி வாங்கணும், அதாவது அதிமுகவை தோக்கடிக்கணும், அதாவது அதான் பழி வாங்குறது அவருக்கு. ஸோ அது ஒன்று நடக்குது. இன்னொன்று, திமுகவுக்கு இவர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பணம் வாங்கிட்டோ வாங்காமலோ வேலை பார்க்குறாரு. அடுத்து இன்னொரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து பணம் வாங்கிக்கிட்டு வேலை பார்க்குறாரு. ஸோ இதில் எந்த வேலையை அவர் சரியாக செய்ய போறாரு அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம பாசிபிலிட்டியாக பார்க்குறப்போ இவர் நினைக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தையும் அதிமுகவையும் பிரித்து வச்சார் அப்படின்னா அதிமுகவை தோக்கடிச்சிருவாரு. தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட வாங்கின காசுக்கு ஏதோ 2 சீட்டோ 3 சீட்டோ ஜெயிக்க வச்சார் அப்படின்னா பெரிய விஷயம். பட் அதை தாண்டி மூணாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஜெயிக்க வச்சிருவாரு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல. ஸோ அந்த ஆப்ஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அசைன்மெண்ட், மறைமுகமான அசைன்மெண்ட்டை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு திட்டமாக தான் இப்போ பிரசாந்த் கிஷோர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த வேலை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து தந்தி டிவியில் வந்து ஒரு ஃபுல் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறமா நமக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோர் என்ன பேசுறாரு அப்படின்னு. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவை இன்னும் மட்டம் தட்டுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதிமுக வந்து ரெடியாக தான் இருந்தாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க தயாராக தான் இருந்தாங்க. பட் தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் நிற்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. டிசம்பர் வரைக்கும் இதுதான் எங்கள் முடிவு, அதுக்கப்புறம் வேணா களம் எப்படி இருக்கு, ரிப்போர்ட்ஸ்லாம் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து நாங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சின்னதாக ஒரு விண்டோவையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஒருவேளை பேரத்தை அதிகப்படுத்துறதுக்காக இவங்க தனித்து தனித்து அப்படின்னு சொல்றப்போ அதிமுக வந்து கொஞ்சம் சீட்டெல்லாம் அதிகமாக தர ஆரம்பிப்பாங்கல்ல, நாங்கள் டெபுட்டி சிஎம் தரோம், நீங்கள் கேட்குற 60 சீட்டோ 70 சீட்டோ தரேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருவாங்கல்ல. ஸோ அதுக்காக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரா இல்லை திமுகவுக்கு வேலை செய்கிறாரா, என்ன பண்ணிட்டு இருக்கார் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு ஏழரை மட்டும் உருவாக்கியிருக்காரு. ஸோ அந்த ஏழரை என்னவா இருக்கு அப்படின்னா ஒரு ஃபுல் இன்டர்வியூ வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு வீடியோவில் பேசுவோம். இதை மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை, சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரபா டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.